السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: المهاجر من هجر ما نهى الله عنه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப்போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு ஒரு ஹிஜ்ரி ஆண்டு முடிந்து அடுத்த ஹிஜ்ரி ஆண்டுடைய முதல் நாளில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அதாவது ஹிஜ்ரி 1447 இப்போ வந்துள்ள ஆண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய இந்த நாட்களில், இந்த மாதங்களில் நமக்கு உடல் நலத்தை வழங்கி அவனுக்கு மென்மேலும் அமல் செய்யக்கூடிய, இபாதத் பண்ணக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக.
அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் ஏகப்பட்ட நபர்கள் பல தியாகங்களை செய்திருக்கின்றார்கள். யாரும் தியாகம் செய்யாம இந்த மார்க்கம் நம்ம கிட்ட வரல. அந்த வரிசையில நம்முடைய முன்னோர்கள் செய்த, குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களும் சஹாபாக்களும் செய்த தியாகங்களோட தியாகம் தான் ஹிஜ்ரத் என்பது. நம்ம ஹிஜ்ரத் சொல்றோமா இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஜ்ரி ஆண்டு என்ன செய்வோம், நாம் கணக்கிடுவோம். பெரும்பாலும் என்ன செய்வோம், நிக்கா செய்யும்போது என்ன செய்வோம், ஹிஜ்ரி ஆண்டு பார்ப்போம். இல்ல ஏதாவது தேவைன்னா ஹிஜ்ரி ஆண்டு பார்ப்போம் நாம. ஆனா ஹிஜ்ரத் என்பது இஸ்லாம் மார்க்கத்தில் எவ்வளவு மிக முக்கியமானதுன்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கத்தை வந்து இரண்டாக பிரிக்கலாம் பெருமானார் வாழ்க்கையில. ஒன்று ஹிஜ்ரத்துக்கு முன்பு, அடுத்து ஹிஜ்ரத்துக்கு பின்பு. ஹிஜ்ரத் என்பது ஒரு நாட்டை துறந்து அல்லாஹ்வுக்காக தன் குடும்பத்தையோ தன்னுடைய சொந்த பந்தங்களை விட்டு, தன் வீட்டை விட்டு, தன் சொந்த நாட்டை விட்டு வேறொரு நாட்டிற்கு அகதிகளாக செல்லக்கூடிய ஒரு பயணம் தான் ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரத் என்பது எப்போது அவசியமாகுதுன்னு சொன்னா, இன்னைக்கு நமக்கு அப்படிப்பட்ட ஹிஜ்ரத் தேவைப்படல. ஆனா அன்னைக்கு சஹாபாக்கள் செஞ்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபியாக ஆக்கப்பட்டு கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் அந்த மக்கள் மத்தியில் வந்து தன்னுடைய அந்த தஅவத் பணியை சொல்லும் பொழுது, அன்னைக்கு உள்ள காலகட்டத்துல நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், பலவிதமான துன்பங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அந்த மக்கள் கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு கட்டத்துல வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. 3 ஆண்டு காலங்களில் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாங்க. அதே நேரத்துல நாம் கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா, அன்னைக்கு வந்து இஸ்லாம் ஏற்ற மக்கள் வந்து பார்த்தீங்க சொன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இஸ்லாத்து மக்கள் ஏற்றார்கள். ரொம்ப பெரிய கூட்டமும் கிடையாது. மறைஞ்சு மறைஞ்சு தான் அமல் செய்யணும், மறைஞ்சு மறைஞ்சு தான் தொழணும், பகிரங்கமாக தொழ முடியாது. இப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. எந்த அளவுக்கு சொன்னா, ஈமானோடு வாழ்வதே பெரும் கடினம் என்ற ஒரு நிலையில அந்த மக்கள் வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் முதல் ஹிஜ்ரத் என்ன செஞ்சாங்க, மதீனாவுக்கு போகல, அபிசீனியாவுக்கு என்ன செய்யறாங்க சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு ஒரு சஹாபி தலைமையில கிட்டத்தட்ட 11 ஆண்கள் 4 பெண்கள் என்ன செய்யறாங்க, முதல் முதலா ஹிஜ்ரத்து போறாங்க. முதல் முதலாக வேண்டி எதுக்காக, தன் ஈமானை பாதுகாத்துக் கொள்ள, தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்ள என்ன செய்யறாங்க சொன்னா, தன் நாட்டை விட்டு அபிசீனியா நோக்கி பயணம் பண்றாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அனுப்பி வைக்கிறாங்க, நீங்க அபிசினியா போங்க, அபிசினியால வந்து நஜ்ஜாஷி மன்னர் இருக்கின்றார். அவர் என்ன செய்யற சொன்னா மத்தவங்க மாதிரி அவர் கிடையாது, மிகவும் வந்து இரக்கமுள்ள ஒரு மனிதர் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சான்று வழங்கி இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் என்ன செய்யறாங்க, 11 ஆண்கள் 4 பெண்கள் என்ன செய்யறாங்க சொன்னா உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி தலைமையில ஹிஜ்ரத் அனுப்புறாங்க. முதல் ஹிஜ்ரத். இங்க போன பிறகு என்ன ஆச்சு தெரியுமா? அங்க போய் அந்த மக்கள் வந்து சொன்ன மாதிரியே என்ன செய்யறாங்க, அந்த நாட்டுல அபிசினியால வந்து மிகவும் நல்லபடியா தான் வாழ்ந்தாங்க. ஆனா எப்படி சொன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அங்க இருந்து போவாங்க இல்லையா, யாராவது வந்து மக்காவில இருந்து மதீனாவுக்கு போனாங்க சொன்னா அங்க உள்ள வாழக்கூடிய முஸ்லீம் கேட்பாங்களா, இப்ப மக்கா எப்படி இருக்கு, அமைதியா இருக்கா என்ன செய்வாங்க, இப்ப சொல்லுவாங்க, கேட்பாங்களாம். ஏன்னா அமைதியா இருந்தா திரும்பி மக்காவுக்கு வந்துடலாமே, ஏன்னா சொந்த நாடு ஆச்சு, சொந்த ஊரு சொந்த நாடு அது. இப்ப இப்படி இருக்கும் பொழுது அப்ப ஒருத்தர் என்ன செய்யறாங்க சொன்னா ஒரு தவறான ஒரு தகவல் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, மக்கா முன்ன மாதிரி கிடையாது, ரொம்ப பாதுகாப்பாயிருச்சு. வந்து மக்கள் என்ன செய்யறாங்க சொன்னா ரொம்ப வந்து பாதுகாப்பா என்ன செய்யறாங்க, எந்த விதமான கஷ்டமும் யாரும் தருதில்லை, முஸ்லீம்ல வந்து சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லி ஒரு தவறான தகவல் சொல்லிடுறாங்க. இப்ப அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, நம்பிக்கொண்டு ஹிஜ்ரத் அந்த அபிசினியால ஹிஜ்ரத் போனவங்க திரும்பி மக்காவுக்கு வராங்க. மக்காவுக்கு வந்து பார்த்தா எப்படி சொன்ன நிலைமை அதே மாதிரி தான் இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை, அதே துன்பம், அதே அடி, அதே உதை, அதே வந்து மறைஞ்சு மறைஞ்சு அமல் செய்யக்கூடிய ஒரு நிலைமை. இப்படி இருக்கும் காலகட்டத்தில் தான் சிறிது நாட்களுக்கு பிறகு ரசூல் என்ன செய்றாங்க, 83 பேர் என்ன செய்யற, 83 பேர் ஆண்களும் 19 பேர் பெண்கள் என்ன செய்யறாங்க, மொத்தம் 117 பேர் வந்து ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு சஹாபி தலைமையில் என்ன செய்றாங்க, திரும்பி அதே அபிசினியாக்கு அனுப்புறாங்க. திரும்பி ஹிஜ்ரத் போக சொல்றாங்க. இரண்டாவது ஹிஜ்ரத் அது இது அதே அபிசினியாவுக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, அதே மக்காவுல இருக்கிறாங்க. சஹாபாக்கள் ஒரு சாரார் வந்து என்ன செய்றாங்க, அவங்க ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி அங்க அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போய் என்ன செய்றாங்க, அங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மக்காவுக்கு வரல, நேரா மதீனாவுக்கு தான் வந்தாங்க. அவங்க ஹிஜ்ரத் போடுவாங்க. இப்ப கொஞ்ச நாள் சென்றது, அந்த சொன்னோம் இல்லையா, கிட்ட 13 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மக்களுக்கு வந்து நீ எவ்வளவு தாவத் பண்ணியும் சில பேர் தான் இஸ்லாத்தை ஏத்தாங்க, பல பேர் இஸ்லாத்தை ஏத்துக்கவே இல்லை. இஸ்லாத்தை ஏத்துக்காதது மட்டும் இல்லாம பல வழியில ரசூலுல்லாஹ் துன்பத்தை கொடுத்தாங்க, ரொம்ப தூரம் கஷ்டப்படுத்தினாங்க. அந்த வரிசையில தான் எப்படி சொன்னா, அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அவருடைய நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு மிகவும் ஆதரவு அளித்த அபு தாலிப் மரணம், அவங்க மூத்தாயிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வந்து மிகவும் பக்கபலமா இருந்த கதிஜா என்ன செய்றாங்க, அவரும் மூத்தாயிறாங்க. ரொம்ப பெரிய மன வருத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்து சொன்னா தாயிஃப் நகர மக்களால் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்பட்ட பெரும் ஒரு பாதிப்பு. நம்ம கேள்விப்பட்டோமா இல்லையா, தாயிஃப் நகர மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி எல்லாம் வந்து கஷ்டப்படுத்தலாம் சொல்லி அது ஒரு சம்பவம் நடக்குது இந்த 13 ஆண்டுகள்ல.
கடைசியில பார்த்தாங்க. அதே நேரத்துல ஹிஜ்ரத்தும் அதே நேரத்துல மீராஜ் சம்பவம் என்ன செய்ய அதே மக்காவில தான் அங்க வந்து அல்லாஹ் வந்து நடத்தி காமிச்சான். இப்ப வந்து 13 ஆண்டுகள் ஆயிடுச்சு. சரி, இப்ப என்ன தெரியுமா, அல்லாஹ் உத்தரவு, ரசூலுல்லாஹி அவங்க வந்து அவங்கள ஹிஜ்ரத் பண்ணணும். அவங்க ஹிஜ்ரத் பண்ண அல்லாஹ் உத்தரவு வந்த உடனே ரசூல் என்ன செய்றாங்க, ஏற்கனவே தன்னுடைய தோழரான அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்லி வச்சிருந்தாங்க, நீங்க ரெடியா இருங்க, எப்போ வேணா அல்லாஹ்வுடைய அழைப்பு வரும், எப்போ வேணா அல்லாஹ்வுடைய கட்டளை வரும், நாம் என்ன செய்யணும், நாம் மதீனா ஹிஜ்ரத்துக்கு போகணும் சொல்லி ரசூல் என்ன செய்றாங்க, சொல்லி வச்சிருந்தாங்க. சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது. அவங்க என்ன செய்யறாங்க சொன்னா அவங்க ஹிஜ்ரத்து போறாங்க. அந்த ஹிஜ்ரத் சம்பவம் தான் இன்றளவும் என்ன செய்யறோம், நாம அந்த படிப்பாக பார்க்கக்கூடிய சம்பவம் அந்த சம்பவம் தான் ஹிஜ்ரத் சம்பவம். ஏன்னா சாதாரண விஷயம் இல்ல. இன்னைக்கு இருக்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு வசதி நீங்க வந்து நம்ம வந்து பயணம் பண்றோம். ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணும்னு சொன்னா மிகப்பெரிய வசதியா என்ன செய்யறோம், நல்ல நல்ல வசதியாக தான் நம்ம வந்து அந்த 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 நாட்டுக்கு போறோம். ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை, ரொம்ப கஷ்டம். ஒரு நாட்டுக்கு வந்து நாட்டுக்கு போகணும்னு சொன்னா ரொம்ப கஷ்டம் தான் செய்யணும். ஏன்னா அவ்வளவு கஷ்டமான கரடு முரடான பாதை. இப்ப ஹிஜ்ரத்து போறாங்க. அந்த போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த விஷயம் என்ன தெரியுமா, அவங்க வந்து தங்க வீட்டுல என்ன செய்யறாங்க, அவங்க படுக்கக்கூடிய இடத்துல வந்து தன்னுடைய மருமகனான அலியை அவங்க என்ன செய்யறாங்க, படுக்க வைக்கிறாங்க. அலியில சொல்றாங்க, அலியை நீங்க நைட்டு படுத்துக்குங்க, நாளைக்கு காலையில வந்து இன்னென்ன நபர்களுக்கு இன்னென்ன பொருள் நாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அவங்க அமானத்தா கொடுத்துருக்காங்க என்கிட்ட, நான் அந்த அமானத்தை என்ன செய்ய நாங்க ஒப்படைக்கணும், நீங்க என்ன செய்யுங்க தெரியுமா, இதெல்லாம் கொடுத்து விட்டு நாளைக்கு நீங்க மதீனாவுக்கு வாங்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அலியை வந்து அவங்க வீட்டுல தங்க வைக்கிறாங்க. அந்த சூழல் என்ன தெரியுமா, அந்த நேரத்துல தான் அந்த மக்கா காப்பீடு என்ன செய்ய தெரியுமா, அவங்க திட்டம் போடுறாங்க. என்ன திட்டம் போடுறாங்க, இன்னைக்கு நைட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யணும், நான் வந்து கொலை பண்ணிடணும், தனியா போனா கொலை ஆயிடும். அப்படின்னு செய்யணும், எல்லாம் கூட்டாக சேர்ந்து நபி அவங்க வந்து வெளியே வரும்போது என்ன செய்யணும், மேல பாய்ந்து எல்லோரும் சேர்ந்து அவரை கொல்லணும். நம்ம யாரை கொல்லணும் தெரியாது இல்லையா, ஒரு திட்டம் போடுறாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அல்லாஹ் குர்ஆன்ல வார்த்தை சொல்லுவான், மக்கரு வ மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். அவங்க சதி பண்ணாங்க, அல்லாஹ் சதி பண்ணான் இல்லைங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொன்னா, அல்லாஹ் தஆலா அவன் சொல்லி காட்டுறான், அந்த மக்கள் சதி பண்ணாங்க, வ மக்கரல்லாஹ் அல்லாஹ் சதி பண்ணா, அல்லாஹ் கைருல் மாக்கிரீன். அல்லாஹ் தஆலா எப்படி பண்றது தெரியுமா, சதி பண்ணது அல்லாஹ் தஆலா சிறந்த, அல்லாஹ் சதி பண்ணான்னு சொன்னா யாரும் தப்பிக்க முடியாது. இப்ப அல்லாஹ் என்ன, அவங்க சதி அல்லாஹ் முறியடிக்கிறான். இந்த மக்கள் என்ன செய்யறாங்க சொன்னா, எல்லா வீடும் கொண்டு வீடு வீடு முன்னாடி நிக்கிறாங்க. ரசூல் என்ன செய்யறாங்க, கதவை திறந்து கொண்டு ஒரு பிடி மண்ணை என்ன செய்யணுமா, சூரா யாசினை ஓதி என்ன செய்யறாங்க, அந்த மக்கள் முன்னாடி வீசுறாங்க. அந்த மக்கள் கண் பார்வையிலேயே பார்த்து கொண்டிருக்கும் போது ரசூல் என்ன செய்யறாங்க, அந்த மக்களை கடந்து வெளியே போயிடுறாங்க. அல்லாஹ் தஆலா மறைச்சிட்டான். அந்த காஃபிர் கண்ணு என்ன செய்யல, ரசூல் அல்லாஹ் பார்க்க வைக்கவே இல்லை, அவன் கண்ணு அல்லாஹ் மறைச்சிட்டான். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவா, அமா ரமைத இது ரமைத வலாக்கின் அல்லாஹ் ரமா. நபியே, நீங்கள் வந்து அந்த மண் எரிந்த சமயத்துல நீங்க அதை எரியல, அல்லாஹ் எரிந்தான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்ப ரசூல் என்ன செய்யறாங்க, அவங்க போயிடுறாங்க. இதே நேரத்துல பாத்தீங்கன்னா அலி அலியுடைய அந்த துணிச்சலை பாராட்டணும். என்ன தெரியுமா? அவங்க ரசூலுல்லாஹி படுக்கை என்பது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, மரண படுக்கை சொல்லலாம். ஏன்னா அங்க அப்படிதானே. ஏன்னா வெளியே வந்து என்ன செய்யறாங்க, நபிசல்லா கொலை பண்ண இங்க பெரிய ஒரு கூட்டம் வந்து வெளியே காத்து நிக்குது. இப்ப இந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க என்ன செய்யறாங்க, எந்த விதமான சங்கடமும் இல்லாம எந்த தயக்கமும் இல்லாம சந்தோஷமா ரசூலுல்லாஹி படுக்கையில அவர் அலி அவங்க படுக்கிறாங்க. என்ன ஒரு நம்பிக்கை தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், அலியே நீங்க என்ன செய்யுங்க, நீங்க எல்லா விதமான அமானத்தை பொருளா அந்த மக்களுக்கு சேர்க்கவே சேர்த்துருங்க, சேர்த்து விட்டு நாளைக்கு வாங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அப்ப எனக்கு எதுவும் நடக்காது. நான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு சொன்னா அல்லாஹ் உண்மையாக்குவான். அப்ப அல்லாஹ் இது என்ன எந்த விதமான தீங்கு வராதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க அலி அவங்க அந்த நம்பிக்கையில படுத்தாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சா சொன்ன மாதிரியே காப்பாத்தி விட்டு அவங்க ஹிஜ்ரத்து போயிட்டாங்க. அது வேற. இப்ப இந்த ஹிஜ்ரத் சம்பவத்துக்கு வருவோம். இந்த ஹிஜ்ரத்து போறாங்க, போய் போய் கடைசியில எப்படி ஆகுதுன்னு சொன்னா 3 நாள் போன என்ன செய்றாங்க, சவுரு குகையில தங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களும் அபூபக்கர் சித்திக் என்ன செய்றாங்க, சவுரு குகையில தங்குறாங்க. அது தங்கக்கூடிய அந்த நேரத்துல எப்படி சொன்னா, சவுரு குகை என்பது மிக விசாலமான குகை கிடையாது, அது சின்ன குகை. நீங்க இப்ப நீங்க வந்து மக்காவுக்கு போனா பார்க்கலாம், ஹஜ்ஜுக்கு போறவங்களாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சவுரு குகை என்ன செய்றாங்க, வந்து பார்வையாளருக்கு அங்க கூட்டி போய் காமிக்கிறாங்க. அது எப்படி சொன்னா மிக குறுகியமான பாதை அது, அது அந்த அந்த பாறை, அந்த அந்த குகை. அப்ப எப்படி சொன்னா அந்த இடத்துல வந்து மிக குறுகலான குகை என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ பக்கர் என்ன செய்றாங்க, உள்ள தங்குறாங்க. அந்த தங்கி விட்டு பாக்குறாங்க, அந்த காஃபிர் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க மக்கா விட்டு வெளியே சென்றது அறிந்து கொண்டு நபியை தேடி என்ன செய்றாங்க, வெளியே தேடி கொண்டே வராங்க. கடைசி வந்து வந்து கடைசி எங்க வந்தாங்க தெரியுமா, சவுர் குகைகிட்ட வந்தாங்க. சவுர் குகைகிட்ட வந்த உடனே என்னன்னு சொன்னா, அந்த சவுர் குகையில அந்த வாசல்ல அந்த காஃபிர் காலை வந்து அபூபக்கர் சித்திக் அவங்க பாக்குறாங்க. பார்த்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க அல்லாஹ்வுடைய தூதர், உங்களுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது. என்ன செய்றாங்க, மிகவும் கவலையோடு சொல்லும் பொழுதுதான் அங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, தோழரே நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றார். இது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான், இல்லா தன்சுருஹு ஃபகத் நஸரஹுல்லாஹு இது அஹ்ரஜஹு அல்லதீன காஃபிரு, அல்லாஹ் கஃபரு, அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இல்லா தன்சுருஹு, அதாவது நீங்க அந்த மக்களுக்கு வந்து நீங்க நபிக்கு நீங்க வந்து உதவி செய்யணும்னு சொன்னா ஃபகத் நஸரஹுல்லாஹ், நிச்சயமா அல்லாஹ் தஆலா உதவி செய்திருக்கின்றான். எப்ப தெரியுமா, இது அஹ்ரஜஹு அல்லதீன கஃபரு, காஃபிர்கள் அவர்களை வெளியேற்றிய சமயத்தில், காஃபிர்கள் வந்து மக்கா விட்டு வெளியேற்றிய சமயத்துல வந்து அல்லாஹ் உதவி செஞ்சிருக்கிறான். எங்க தெரியுமா, தானி இஸ்னைனி இதுஹுமா ஃபில் காரி, அதாவது ஒரு குகையில வந்து 2 பேர் இருக்கும் பொழுது என்ன செய்றாங்க, அல்லாஹ் தஆலா வந்து அல்லாஹ் சொல்லிருக்காங்க, அவங்க அல்லாஹ் உதவி செஞ்சிருக்கிறான். இது யகூல் லிசாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அவர் சொன்னார், தன்னுடைய தோழரை பார்த்து சொன்னார், தோழரே நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் சொன்ன விஷயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் காப்பாத்திட்ட என்பதை அல்லாஹ் கொண்டா சொல்லி காட்டுறான். இது வந்து பெரிய சம்பவங்க. அப்ப இதுக்கப்புறம் வந்து மதீனாவுக்கு போறாங்க. மதீனா போய் என்ன செய்யணும் சொன்னா அங்க பெரிய வளர்ச்சி சொல்லுறது. ஆரம்பத்தை சொன்ன மாதிரி ஹிஜ்ரத்து முன்பு என்பதை விட ஹிஜ்ரத் முன்பு இஸ்லாம் என்ன செய்யுது, மிக வேகமாக வளர ஆரம்பித்தது.
முன்ன கூட பாத்தீங்கன்னு சொன்னா அதான் சொல்லுவாங்க இல்லையா, வெளிநாட்டு என்ற அளவு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. ஆனா ஹிஜ்ரத் ரசூலுல்லாஹி ஹிஜ்ரத் போன பிறகு எப்படி ஆச்சு தெரியுமா? மக்கள் கூட்ட கூட்டமாக இஸ்லாத் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா எந்த விதமான போர் செய்ய அனுமதி கிடையாது. ஆனா மதீனாவுக்கு போன பிறகுதான் பத்ர் போர், உஹது போர், எல்லா போர் எப்ப நடந்ததோ மதீனாவுக்கு போன பிறகுதான். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மதீனாவை சென்ற பிறகுதான் என்ன பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உருவாக்குனாங்க. இன்னைக்கு நம்மளாம் வந்து இஸ்லாத்தில் மிகப்பெரிய சொல்லி, அதாவது முஸ்லீம் வந்து மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய கூட்டமாக மிகப்பெரிய கூட்டத்தை வாழணும்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த மக்கள் செய்த அந்த ஹிஜ்ரத்து தான். இது பாத்தீங்கன்னா சஹாபாக்கள் வந்து மிகப்பெரிய தியாகம் பண்ணாங்க. நான் முன்பு சொன்ன மாதிரி தான். அதாவது சொல்றாங்க இல்லையா, அவங்க செய்த தியாகத்திலே பெரிய தியாகம் என்ன தெரியுமா? தன் நாட்டை விட்டு, தன்னுடைய சொத்து பத்தை விட்டு, தன் சொந்த பத்தை விட்டு என்ன செய்றாங்க சொன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி இன்னொரு நாட்டுக்கு அகதியாக சென்றதுதான் மிகப்பெரிய தியாகம். அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான், அது வந்து முஹாஜிர் ஹிஜ்ரத் பண்ணவங்க. கை இது அடுத்து வருவோம். அதாவது இந்த ஹிஜ்ரத் பண்ண விஷயத்தில் பார்க்கும் பொழுது வரலாற்று ஆசிரியர் சொல்லுவாங்க, உமர் அல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத் சொல்லி காட்டுவாங்க. ஏன்னா உமர் அல்லாஹ் அவங்க ஹிஜ்ரத் போறாங்க. முன்பு சொன்ன மாதிரி சில பேர் வந்து மறைஞ்சு மறைஞ்சு ஹிஜ்ரத் போறாங்க இல்லையா? அந்த உமர் அல்லாஹ் ஹிஜ்ரத் எப்படி தெரியுமா? அவங்க என்ன செய்றாங்க, அவங்க வந்து நேரா வந்து அந்த மக்கா காஃபிர் மக்கள் கூட்டத்துல வராங்களாம். வந்து எப்படி வராங்க தெரியுமா? வாழை தொங்க போட்டுட்டு வராங்க. வாழை தொங்க போட்டுட்டு வராங்க. தொங்க போட்டு நேரம் என்ன செய்யறாங்க? காபத்தை தவாப் செய்யறாங்க. அமைதியாக காபத்தை தவாப் செய்யறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க காபத்தை தவாப் செய்யறாங்க. அங்க வந்து என்னக்கா தொழுகிறாங்க. தொழுது முடிச்ச பத்தி சொல்றாங்கல்ல, என்ன சொல்றாங்க? அந்த மக்கள் பத்தி சொல்றாங்க, யாராவது வந்து தாய் வந்து புலம்ப வைக்கணும் என்று யாரு விரும்பினா, தாய் வந்து மகனுடைய மௌத்தை கண்டு புலம்ப வைக்க வேண்டும் யாராவது விரும்பின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைகள் வந்து எத்தீமாக ஆக வேண்டும் யாராவது விரும்பினால், தன்னுடைய மனைவி வந்து விதவையாக ஆக வேண்டும் யாராவது விரும்பினால் என்ன செய்யணும்? அது வந்து இந்த பள்ளத்தாக்கு அப்புறம் பள்ளத்தாக்கு பிறகு என்னை வந்து சந்திக்கிட்ட சொல்றாரு. சொல்லி நேரா போனா யாரும் வந்து கிட்ட வரவே இல்லை. அதான் சொல்லுவாங்க இல்லையா, பகிரங்கமாக அறிவித்து விட்டு நான் ஹிஜ்ரத்து போன சொல்லிட்டு என்ன செய்ய உமர் ஹிஜ்ரத் போனதாக சம்பவத்துல பாக்குறோம். அப்ப அந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஹிஜ்ரத் வந்து மிகப்பெரிய சம்பவம். இது வந்து ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக இங்கிருந்து அகதியா போறாங்க பாருங்க. அங்க சென்ற மக்களை வந்து தன் நாட்டுக்கு வந்து அரவணைத்து கொண்ட அந்த அன்சாரிகள், மதீனத்து அன்சாரிகள், இந்த அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சாரி வல்லதீன தபவு பிஇஹ்சானின். எதுக்கு சொல்றேன், மார்க்கத்துல ஒரு அமல் செய்யறோம். அந்த அமல் செய்யும் பொழுது முதன் முதலாக ஒரு அமல் செய்யணும் வச்சுக்கோங்க, அது தனி சிறப்பு இருக்குங்க. அதான் ஹிஜ்ரத் போக ரசூல் சொல்றாங்க, ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் ஹிஜ்ரத் போல ஒருத்தர் என்ன சொன்னா ஃபர்ஸ்ட் போறாங்க பாத்தீங்களா, எடுத்த உடனே நப்சல்லா சொன்னாங்க ஒரே காரணத்துக்காக வேண்டி அங்க என்ன இருக்கு, நல்லது இருக்கா கெட்டது இருக்கா தெரியாது, பாதுகாப்பு இருக்கா தெரியாது. ரசூல் சொன்ன வார்த்தை நம்பி போனாங்க பாத்தீங்களா அந்த முஹாஜிர்கள். அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன, முஹாஜிர்கள் வந்து முதன் முதலாக ஹிஜ்ரத் செய்ய முந்தி கொண்டவர்கள்.
முதல்ல சொல்லுங்க இது போனாங்க பாத்தீங்களா அந்த மக்கள். வல் அன்சாரி, அன்சாரிகள் வந்த உடனே வந்து யாரும் என்ன செய்யல, எந்த மறுப்பு சொல்லவே இல்லை. தன் வீட்டுல பாதி கொடுத்தாங்க, தன் சொத்துல பாதி கொடுத்தாங்க, தன் இரண்டு மனைவி வந்து ஒரு மனைவி தலாக் செய்து இத்தா முடிந்த பிறகு நிக்கா செய்து கொடுத்தாங்க சில சஹாபிகள். எந்த அளவுக்கு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, மதினாவிலிருந்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு முஹாஜிரா சென்ற அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க தெரியுமா? அங்க சென்று பெரிய வியாபாரம் செய்து பெரிய கோடீஸ்வரா மாறினார் அந்த நாட்டுல, அந்த அந்த மதீனாவுல. அந்த மாதிரி வந்து பார்த்து சொன்னா அவ்வளவு அரவணைப்பு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வஸ்ஸாபிகூன அவ்வலூன மின் முஹாஜிர் வல் அன்சார், யார் வந்து முந்தி கொண்டு ஹிஜ்ரத் போனாங்களோ அந்த முஹாஜிர்கள், வல் அன்சாரி அன்சாரிகள், வல்லதி நத்தபஹும் இஹ்சானி, அந்த மக்களை வந்து நல்ல விஷயத்துல பின்பற்றக்கூடிய மக்கள்கள். இந்த அல்லாஹ் சொல்றான், இந்த மக்களை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். அல்லாஹ் தந்த மிகப்பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? அந்த மக்களுடைய தியாகத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதுனால தான் என்ன செய்ய நம்ம இன்னைக்கு முஸ்லீம்களாக மூமினா வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்னைக்கு அந்த மக்கள் தியாகம் செய்யல, தன் சொத்து தான் வேணும், தன்னுடைய சொந்தம் தான் வேணும்னு சொல்லி இருந்தாங்க சொன்னா இந்த நம்ம என்ன செய்ய முடியாதுங்க, முஸ்லீமா பள்ளியில வந்து நம்ம தொழுக முடியாது இல்லைங்களா? அப்ப ஹிஜ்ரத் என்பது வாழ்க்கையில பார்த்து மிக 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 மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இங்க ஹிஜ்ரி 1447 சரிங்களா? ஹிஜ்ரி ஆண்டு. சரி, ஹிஜ்ரி ஆண்டு எப்போ வந்தது? இப்ப இன்னைக்கு நேரா வந்தது. இந்த நபிசல்லாஹ் காலத்துல வந்து ஹிஜ்ரி ஆண்டு கிடையாது. நபிசல்லாஹ் காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டுக்கு ஒரு பேர் வச்சுப்பாங்க. எப்படி தெரியுமா? ஏதாவது மிகப்பெரிய சம்பவம் நடந்தா அந்த சம்பவத்தை மையப்படுத்தி பேர் வைப்பாங்க. உதாரணமாக நபிசல்லாஹ் வந்து பிறப்பதற்கு 50 நாட்கள் முன்பாக என்ன செய்யுங்க, ஆணைப்படை ஆணை சம்பவம் நடந்தா இல்லையா, ஒரு யானைப்படையா அல்லாஹ் அழித்த சம்பவம் நடந்தது. அப்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆமுல் ஃபீல் அந்த மக்கள் வச்சாங்க, அரபு நாட்டு மக்கள், அதான் ஆணை ஆண்டுன்னு சொல்லி பேரு. அதுக்கு அடுத்தபடியாக நபிசல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா அவங்க அந்த வாழ்க்கையில நபியாக ஆக்கப்பட்ட பின்பு கதீஜா பின் மரணம், அபூ தாலிப் மரணம், அதே மாதிரி எப்படி சொன்னா தாயிஃப் நகரத்துடைய அந்த கொடுமை சம்பவம், இந்த மூணு சம்பவம் நடந்ததுனால அந்த ஆண்டுக்கு என்ன பேர் வச்சாங்க, ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு சொல்லி பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஆனா நபிசல்லாஹ் மௌத்தாக வரைக்கும் இந்த பேர் தான் இருந்தது. ஆனா உமர் ஆட்சி காலத்துக்கு தான் என்ன தெரியுமா, தனித்துவமான பேராக இருக்குன்னு சொல்லி ஹிஜ்ரி ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அது சஹாபி தான் காரணம். என்ன செஞ்சாங்க, மசூரா பண்றாங்க, நாம் என்ன செய்ய எல்லாத்தையும் தனித்துவமா இருக்கிறோம், அமல்ல வந்து நம்ம வந்து தனித்துவமா இருக்கிறோம், இல்லைங்க அந்த தனித்துவம் வேதம் நமக்கு இருக்கு. அப்ப என்ன செய்யணும், ஆண்டில் கூட இஸ்லாமிய ஆண்டு வேணும்னு சொல்லி தீர்மானம் பண்றாங்க. அங்கு உருவாக்கப்பட்டதுன்னா இது ஹிஜ்ரி ஆண்டு. அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சொன்னா 1447 ஆயிடுச்சு இல்லைங்களா? இன்னும் போவோம். ஆக நம் வாழ்க்கையில என்ன செய்யணும் சொன்னா நாம் எதை தியாகம் செய்யணும்? அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, அல் முஹாஜிரு மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு. முஹாஜிர் யார் தெரியுமா? அன்னைக்கு வந்து தன்னுடைய மார்க்கத்துக்காக வேண்டி வேற நாட்டுக்கு போனவங்க முஹாஜிர். ஆனா அதுவும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் வந்து அல்லாஹ் தஆலா தடுத்த விஷயத்தை வந்து தன்னை விட்டு தவிர்த்து கொள்வாங்களோ அவங்க முஹாஜிர் சொல்றாங்க.
ஹிஜ்ரத் என்பது துறந்து செல்வதுன்னு அர்த்தம். அதாவது துறந்து விடுவது, அதாவது கிட்ட கெட்ட பழக்கத்தை துறந்து விடணும், அவ்வளவுதான். அந்த வகையில வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய நல்ல ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த மார்க்கத்தின் மூலமாக நம்ம வந்து பலவிதமான தியாகங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம் முன்னோர்கள் வந்து எப்படி தியாகம் செய்து மார்க்கத்தை வளர்த்துக் கொண்டார்களோ அதே போல நாமும் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய கிருபை பொருத்தத்தை பெற அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுதுங்க.